தாழம்பூர் குட்டை புறம்போக்கு அனாதீனம் இடத்தை வளைத்து போட்ட பெண். தகவல் தெரிந்த ஊர் மக்கள் களத்தில் இறங்கி பங்கு கேட்டு போராட்டம். வாயடைத்து போன அதிகாரிகள், மெய் சிலிர்த்து நின்ற காவல்துறையினர். ஜேபிஆர் கல்லூரிக்கு சொந்தமான ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட் பரப்பளவு கொண்ட இடம் தாழம்பூரில் அமைந்துள்ளது. இந்த இடத்தை நீண்ட காலமாக உபயோகப்படுத்தாமல் கிடப்பில் போடப்பட்டு வந்துள்ளனர். இதை நோட்டமிட்ட தாழம்பூர் பகுதியில் வசித்து வரும் அன்பரசி என்ற பெண் அனாதீனமிடமான அறுபது சென்ட் நிலத்திலிருந்து இருபத்தி ஐந்து சென்ட் இடத்தை காம்பவுண்ட் சுவர் கட்டி வளைத்து போட்டுள்ளார். இதை கண்ட தாழம்பூர் ஊராட்சி பொதுமக்கள் ஒன்றிணைந்து எப்படி தனிநபர் ஆக்கிரமிப்பில் ஈடுபடலாம் என களத்தில் ஒன்று சேர்ந்து இறங்கியுள்ளார்கள். இறங்கியது மட்டுமல்லாமல் ஊர் பொதுமக்களுக்கு தலா இரண்டு சென்ட் இடம் பிரித்து கொடுக்க வேண்டும், இல்லையென்றால் தமிழக அரசு பயன்பாட்டிற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என புறக்கணித்து வந்தன. இதை அறிந்த தாழம்பூர் காவல் ஆய்வாளர் சார்லஸ் தலைமையில் போலீஸ் குவிந்தனர். மேலும் திருப்போரூர் வருவாய் ஆய்வாளர் மற்றும் தாழம்பூர் கிராம நிர்வாக அலுவலர் ஆகியோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட பொழுது அனைவரும் ஒன்றிணைந்து கோரிக்கை மனு கொடுங்கள், செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஒப்படைக்கிறோம் என்றார்களாம்.
இதேதான் நீ பண்ணிட்டு ஒரு ஒரு இதுலயா.